வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். இன்றைக்கி டாக்டர் எட்வர்ட் பச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளை ஏழு சக்கரங்கள் கூட நம்ம சேர்த்து வச்சு அதை கம்பேர் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே சார் வந்து நல்லா கொடுத்துட்டாரு. எப்படின்னா ஏழு வகை மனிதர்கள் சொல்லி காமன் ஹெட்டிங்லேயே பிரிச்சுட்டாரு. கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நூறு சதவீதம் மேட்ச் ஆகுது. அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சக்கரம் வந்து ஏற்கனவே மூலாதாரம் பார்த்துட்டோம், மணிப்பூரகம் பார்த்துட்டோம், மூணாவது சக்கரமும் பார்த்துட்டோம், ரெண்டாவது சக்கரமும் பார்த்துட்டோம். சரிங்களா? இப்போ புக்கு பார்த்தேன், பேப்பர் ஆடிட்டே இருக்குது. நான்காவது சக்கரம் வந்து ஹார்ட் சக்கரம், அதாவது இருதய சக்கரம் சொல்லுவாங்க. இருதய சக்கரம் உங்களுக்கே தெரியும். லவ், அஃபெக்ஷன், ஹேட், வெறுக்கிறது எல்லாமே உணர்ச்சி சம்மந்தப்பட்டது. உணர்ச்சி வயப்படுதல், உணர்வு வயப்படுதல். ஹார்ட் சக்கரா கரெக்டாக இருக்கணும். ஹார்ட் சக்கரா ப்ராப்ளம் வந்துன்னா நுரையீரல் பிரச்சனை வரும், கருணைத்தன்மை அடிபடும், இதயம் அடிபடும், அமைதி இருக்காது, சாந்தம் இருக்காது, கோபம், வெறுப்பு, எரிச்சல் இது எல்லாமே வரும். சரிங்களா? இது தைமஸ் சம்மந்தப்பட்டது, நாளமில்லா சுரபி சம்மந்தப்பட்டது, நெஞ்சு குழியான இடத்துல இருக்குது. இதுக்கு டாக்டர் எட்வர்ட் பச் சார் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா நான்கு மலர் தீர்வுகள்: அக்ரிமணி, சென்டாரி, ஹாலி, வால்நட். இந்த நான்கு மலர் தீர்வுகள் வந்து சார் சொல்லியிருக்காரு. நீங்கள் நாலுமே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த மனநிலை இருக்கிறதோ அதை மட்டும் எடுங்கள். ஹார்ட் சக்கராக்கு டாக்டர் எட்வர்ட் பச் சொன்ன மலர் தீர்வுகள் அக்ரிமணி, சென்டாரி, ஹாலி, வால்நட் சொல்லியிருக்காரு. இதில் உங்களுக்கு என்ன விதமான மலர் தீர்வுகள் தேவையோ அது நன்றாக தீர்வ ஆராய்ந்து சம்பந்தப்பட்ட ஆட்களுடன் பேசி எடுக்கிறது சால சிறந்தது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ.